எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. ஒரு சிறப்பான ஆலயத்தை தான் இன்றைக்கி தரிசனம் பண்ண போகிறோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குது, அந்த ஆலயத்துக்கு எப்படி போகலாம், வாங்க. இன்றைக்கி நாம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருநீலக்குடியிலிருந்து கிழக்கே நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவைகல் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் வைகல்நாதர் ஆலயத்தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பதிகம் பாடப்பட்ட காவிரி தென்கரை தலங்களில் முப்பத்தி மூன்றாவது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களில் தொண்ணூற்றி ஆறாவது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். ஆலயத்தின் நுழைவாயிலில் முன்னால் வலப்புறத்தில் விநாயகர் பெருமானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. நுழைவாயிலின் மேலே சுதை சிற்பமாக சிவகுடும்ப உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இத்திருத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக வைகல்நாதர் செண்பகாரண்யேஸ்வரர் என்ற திருநாமத்திலும் அம்பிகை கொம்பியல் கோதை சாகா கோமலவல்லி என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார்கள். முன்னொரு காலத்தில் பூமி தேவி தன்னை விரும்பி மணம் செய்து கொள்ளுமாறு திருமாலை வேண்டினாள். இவளது வேண்டுதலை ஏற்ற பெருமாள் பூமி தேவியை திருமணம் செய்து கொண்டார். இதனால் மகாலட்சுமிக்கு திருமால் மீது கோபம் ஏற்பட்டது. எனவே லட்சுமி தேவி செண்பகவனம் என்னும் இத்தலத்தை அடைந்து கடும் தவம் செய்தாள். பெருமாளும் பூமி தேவியும் பிரிந்து போன லட்சுமியை காண இங்கு வந்தனர். இவர்களை தேடி வந்த பிரம்மனும் இத்தல இறைவனை வழிபட்டார். சிவனின் திருவருளால் பெருமாள் லட்சுமி பூமாதேவி இருவரையும் மனைவியாக பெற்றார். கோச்செங்கணன் கட்டிய மாடக் கோயில்களில் இதுவும் ஒன்று. வைகல் என்ற ஊரில் கட்டப்பட்ட மாடக்கோயிலாக விளங்குவதால் வைகல் மாடக்கோயில் ஆனது. இவ்வூரில் சிவனது மூன்று கண்களைப் போல மூன்று கோயில் உள்ளன. தன் குட்டியை தேடி வருந்திய யானை தனது தந்தத்தால் இங்கிருந்து ஈசல் புற்றை காலால் மிதித்து சேதப்படுத்தியது. தன் புற்றினை மிதித்து அழித்த யானையின் உடலை ஈசல் கடித்து கொன்றன. தங்கள் தவறை உணர்ந்த யானைக்குட்டியும் ஈசலும் இத்தல இறைவனை வழிபட்டு அருள் பெற்றதாக வரலாறு கூறுகின்றது.
இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான ஆலயத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டுமென்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி. மேலும் பல சிவத்தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள Sivanukku Iniyavan என்ற இந்த ஐடியை அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க.